முதல் நான் வரை யாவுமே.
Hi Vikram.
Hello Reshu, come come.
Hey, what a சர்ப்ரைஸா!
சும்மா தான் ரஞ்சித் வீட்டுக்கு வந்தாரு. சரி அப்படியே அவர் கூட வந்தா உன்னை பார்க்கலான்னு நான் இங்கேயே வந்துட்டேன்.
டேய், நான் உன்னை வீட்டில் தானே இருக்க சொன்னேன்.
இங்கே வா ரேஷு.
ம், வெயிட் வெயிட்.
ஐயோ கடவுள், இதெல்லாம் நான் என் கண்ணால் பார்க்கணும்னு கால கொடுமை. என்னத்தை தான் சொல்கிறதோ. பேசாம இந்த இடத்த விட்டு நாம நகர்ந்துடலாம்.
அப்புறம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா விக்ரம்?
யா, I'm fine. நீ எப்படி இருக்க? இப்போ என்ன உரிமையாக வாட்டி புடின்னு சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ பல்ல அடிச்சுட்டு நிற்கிறாளே. ச்சே.
நான் நல்லா இருக்கேன்டா. <laughs> சரி வா, என் கேபினில் போய் பேசலாம்.
ம் ஓகே.
ஓகே, எத்தனை நாள் நீங்கள் ஸ்டே பண்ணலான் இருக்க?
மேக்ஸிமம் இன்னைக்கு தான் இருக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். ரூம் பார்க்கணும் ரேஷு. ஏதாவது ரூம் கிடச்சதுன்னா அப்படியே அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஏய் விக்ரம், எங்கள் வீடு கடலாட்டு இருக்கு. நீ எதுக்கு வெளியே போய் தங்குற? எங்கள் வீட்டிலே தங்கிக்கோ. அங்கே தான் ஆல்ரெடி நிறையா ரூம்ஸ் இருக்கே.
அடி பாவி, அவன் வரலனாலும் இவளே வா வான்னு சொல்லிடுவாளாட்டிருக்கு. ம் பார்க்கலாம் ரேஷு, நான் யோசிச்சு சொல்கிறேன்.
சரி வா, அங்கே போய் பேசலாம்.
ம் ஓகே ரேஷு.
ஓ, சார் இங்கே தான் நிற்கிறாங்களா? பேசினேன் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருப்பான் அப்போ. இடியட், ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னு தள்ளி கூட போக தெரியல. என்னத்தை தான் அவன்லாம் படித்து என்ன. ச்சே, நாம் இதுக்கு இவனை பார்த்து முறைக்கணும்? நம்ம உள்ளே போகலாம்.
ரஞ்சித், நான் அப்புறமா உங்களை மீட் பண்ணுறேன். ம் பரவாயில்ல. ரேஷு வேற என்னை கூப்பிட்டா, நான் போய் என்னன்னு கேட்குறேன். ஓகே ஓகே, எனக்கும் ஒர்க் இருக்கு, பாருங்க. ஓகே. ரஞ்சித்து, டேய் சொல்லுடா, என்ன விஷயம்? ரஞ்சித்து, உன் ப்ராஜெக்டை யார் டெலீட் பண்ணிப்பாங்கன்னு கண்டுபிடிச்சாச்சுடா. என்ன சொல்ற சேகர்? யாரு யார் அப்படி பண்ணதுன்னு சொல்லு. வேற யாரு, ஜெஸ்ஸிகாவும் அந்த மனவும் தான் சேர்ந்து இந்த வேலையை பார்த்துருக்காளுங்க. அப்படிங்களா? அப்படிங்களே தான். அவளுக்கு எதுக்கு இப்படி பண்ணணும்? என்ன காரணம்? அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். பெண்டை வைங்க, போய் ப்ராஜெக்டை போய் போட்டு எடு. ம் சரி. என்னடா ஏனோ தானோ வேலை செஞ்சுட்டு இருக்க? போ, ஒரு மாதிரி இருக்க. என்னதான் உனக்கு பிரச்சனை, அதையாவது சொல்லு. இல்லை, நான் போய் ப்ராஜெக்ட் எடுக்கிறேன். ஓரஞ்சிட்டு டைம் இல்லைடா, சீக்கிரம் ஃபஸ்ட்டாக முடி. ம் சரிடா. ஆள் அப்பப்போ டைப் டைப்பாக மாறுறான். என்ன பிரச்சனையோ ஒன்றும் தெரிலப்பா. முதல்ல போய் இவளுகளை கவனிக்கணும். இவளுக என்ன பண்ணி வச்சிருக்காளுங்கன்னு பார்த்தாலே தெரியும். முழிக்கிற மொழியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இவளுக்கு என்ன பண்ணியிருக்காளுங்கன்னு.
எப்பாடி, ஒரு வழியாக நம்ம மாட்டிடுவோம். நான் பயந்தே போயிட்டேன் டி ஜெசிகா, தப்பிச்சிட்டான். ஏண்டி, இதை தான் நான் முதலே சொன்னேன், நீ கேட்டியா? எப்பா எப்படி பயப்பட்ட நீ?
என்ன பண்ணுறது, மாட்டிடுவோன்னு ஒரு பயம்தான்.
என்னதான் பேசுகிறாளுங்கன்னு கேட்போம்.
இதுக்கு நீ இப்படி பயப்படுறியே? ஒரிஜினலாக மாட்டேன்தா நான் தான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லி கொடுத்துருவேட்டிருக்கு. ஏய் ஜெசிகா, நீ வேற மிரட்டி கேட்டால் நான் உண்மையிலுமே சொல்லிடுவேன்டி. எப்படியோ நம்ம பண்ணதை யாரும் பார்க்கல. இந்நேரம் அவனோட ப்ராஜெக்ட் எல்லாம் டெலீட் ஆயிருக்கும். அவன் மேம் கிட்ட மாட்ட போகிறான்.
அடி பாவிங்களா, இப்போ நீங்கள் பார்த்துட்ட வேலை தானா? அவங்க அவன் அவன் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். இவளுக்கு ரெண்டு பேரும் குமால் அடிச்சுட்டு இருக்காளுங்களா? இருங்கடி, உங்களுக்கு வெக்க நம்பர் பெரிய வேட்டா. இப்போ போய் இவளுக்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. இவளுக்கு இந்த சந்தோஷத்துலேயே இருக்கட்டும். ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணங்காட்டி இவளுக்கு ஆடி ஸ்டன்னாகி நிற்பாளுங்க. அப்போ பார்க்கலாம் நாம. ஆனால் இவளுகளை சும்மா மட்டும் விடவே மாட்டேன்.
சரி ஜெசி, நீ எவ்வளோ முடிச்சுக்க ப்ராஜெக்ட்டு? அது கிடக்குடி, இன்னும் ரெண்டு நாள் உட்காந்து செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்டி நீ முடிச்சுட்டே என்ன? இன்னும் இல்லை, ம் எனக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. விடு மனோ, நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாம். என் ஆளே பண்ணல, அப்புறம் என்ன நமக்கு அவசரம்? ஏண்டி உன் ஆள் பண்ணலைன்னா அதுக்கு நானும் பண்ணக்கூடாதாடி? ஏம்மா கம்பெனிக்கு எனக்கு நீ வேணும் இல்லைம்மா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஓ, இப்போ ப்ராஜெக்ட் முடிக்கலையா? அம்மா பிள்ளைகளை இருக்குடி உங்களுக்கு. விடிய விடிய நைட் ஷிஃப்ட் போட்டு உங்களை வேலை வாங்கலா அப்புறம் பாருங்க சேகர் யாருன்னு.
சரி வா ஜெஸ்ஸி, நம்ம போய் வேலையை பார்ப்போம். ம் ஓகேடி.
மாப்பிள்ளைகளா ரெண்டு பேரும் நல்லா என்கிட்ட சிக்கினீங்கடி. வெக்கிற ஆப்பு.
அப்புறம் சொல்லுடா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏய், என்னை பார்த்தாலே தெரியலையா நான் நல்லா இருக்கேன்டி. ம் என்ன மேரேஜ் அப்புறம் கொஞ்சம் அழகான மாதிரி இருக்க?
ஏன் விக்ரம் நீ காமெடி பண்ணிட்டு இருக்க? இருக்கிற டென்ஷன் தான் அழகாக இருக்கணும்.
என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைடா, இங்கே ஒர்க் ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு. ப்ராஜெக்ட் வேறு சப்மிட் பண்ணோம். யாரும் ஆனால் இன்னும் வேலையே முடிக்கல. அந்த டென்ஷன் தான், வேற என்ன.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த ரஞ்சித் எப்படி உன்னை நல்லா பார்த்துக்கிறானா?
அவன் என்ன என்ன பார்த்துக்கிறது? அவனெல்லாம் நான் கண்டுக்கிறதே இல்லை. அவன் அந்த வீட்டில் இருக்கான்னு தான் பேர். மற்றபடி நானும் அவனெல்லாம் பேசுகிறதே கிடையாது. ஆஃபீஸில் வந்து தான் என் கண்ணு முன்னாடி இரிட்டேட் பண்ணிகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது, எதையும் வெளியே காட்டிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன்.
சரி ஓகே, எப்போதான் டைவர்ஸ் அப்ளை பண்ணலான்னு இருக்க?
டேய் என்னடா, இப்போ தானே மேரேஜ் ஆச்சு, அதுக்குள்ளே டைவர்ஸ் பண்ணுன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லு? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
அவன் என்ன பண்ணுவான்? ஜாலியாக உன் காசில் உட்காந்து தின்னுட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பான். அவனா வெளியே போறான்.
இல்லை விக்ரம், கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் வந்திருந்தா இப்படி எதுவுமே நடந்திருக்காது. இதுக்கு எல்லாத்துக்கும் நீ தான் ஒரு காரணம்.
இங்கே பாரு ரிஷு, நீ சொல்றது உண்மைதான். பட் என்னோட சுச்சுவேஷன் அந்த நேரத்தில் வர முடியாம போயிடுச்சு. அதுக்காக யாராவது ஒருத்தனை கூப்பிட்டு தாலி கட்ட சொன்னா நீயும் கழுத்தை நீட்டிடுவியா? சொல்லு ரிஷு.
உனக்கு எப்படி உன்னோட சுச்சுவேஷனோ அந்த இடத்துல இருந்து என்ன யோசிச்சு பாரு. நான் ஒரு பொண்ணு, எல்லாத்துக்கு முன்னாடி நான் என்னன்னு சொல்ல முடியும்? நீயே சொல்லு. நீ அந்த இடத்துல இருந்து நான் பேசுறதுங்கிறது வேற. நீயே அங்கே இல்லை, நான் இன்னும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? அங்கே எங்கள் அப்பா எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றிட்டாரு. சொல்லுடா.
சரி விடு, என்ன பண்றது, என் நேரம் எல்லாம்.
நான் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறேன்டா. இப்போ தானே மேரேஜ் ஆயிருக்கு. சட்டு புட்டுன்னு டைவர்ஸ்ன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, எல்லாத்துக்கும் என் மேலே தான் டவுட் வரும். நான் படுத்துகிற பாட்டில் அவனே என்னை வேண்டான்னு சொல்லிட்டு டைவர்ஸ் அப்ளை பண்ணும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்.
பார்க்குறேன்டி, நீ எப்போ தான் ரெடி பண்ணுவேன்னு.
<laughs> அவசரப்படாத.
அவசரப்படாத அவசரப்படாதனா இன்னும் அவன் மேலே கை வச்சுட்டானா என்ன பண்ணுறது சொல்லுடி. எவ்வளோ நாள் தான் ஒருத்தன் கூட நீ தனியாக அந்த வீட்டில் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல.
ஏய் அதான் சொன்னல, நீ பேசாமல் எங்கள் வீட்டிலே வந்து தங்கிடு.
சரி, யாராவது ஏதாவது கேட்டால் என்ன சொல்லுவ நீ?
அதை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ வந்து இங்கே தங்கிக்கோ.
ம் சரிடி. ஒரு வழியாக ப்ராஜெக்ட் முடிச்சு அவளுக்கு மெயில் பண்ணியாச்சு. அவட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதையும் பார்க்கலனா அதுக்கப்புறம் தாம் தும்னு குதிப்பா. சொல்லிட்டா வேலை முடிஞ்சுது. அட, அந்த விக்ரம் வேற இருப்பானே, அவன் இருந்தா என்ன? நான் எப்படி பார்த்தா நான் தான் அவளோட புருஷன், எனக்கு தான் எல்லா ரைட்ஸும் இருக்கு. வெளியே இருந்து வந்துட்டு அவன் என்னமோ இன்னைக்கு அதிகாரம் எடுத்துட்டு இருக்கான். ம் போய் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே இதை சொல்லிட்டு வந்துடுவோம்.
விக்ரம், என் நெத்தில ஏதோ இருக்க மாதிரி இருக்கு, என்னது இது?
ரேஷு அப்படியே இரு, ஏதோ பூச்சி மாதிரி இருக்கு.
அது பூச்சியா?
ஆமா ஆமா, ஆடாம இரு, நான் எடுத்து விடுறேன்.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
ஒன்றும் இல்லடி, இரு நான் எடுத்து விடுறேன்.
எடு விக்ரம்.
இடி ஒரே ஒரு நிமிஷம்.
விக்ரம் எடுத்துட்டியா?
ஒன்றும் இல்லடி, ஏதோ பூச்சி தான். அட பாவி, என் கண் முன்னாடியே இந்த கூத்து அடிக்கிறானே. Excuse me ma'am.
என்ன வேணும்? வெளியே இருந்து எக்ஸ்கியூஸ் மீ கேட்டுட்டு உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ கேட்குற?
ஹே ரேஷு, ஏன் இப்படி கத்துறா?
அங்கே பாரு.
அட ரஞ்சித், வாங்க ரஞ்சித். என்னோட ப்ராஜெக்ட் முடிச்சுட்டேன், உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
நான் பார்த்துக்கிறேன், வெளியே போ ஃபஸ்ட்டு.
<laughs> சரி நான் போகிறேன்.
இவனாலாம் உள்ளே விட்டுருக்க கூடாது. வந்துட்டான் கதவை திறந்துக்கிட்டு.
ஏய் என்னடி இவன் வேற பார்த்துட்டு போயிட்டான், என்ன நினச்சான்னு தெரியலையே.
பார்த்தா பார்த்துட்டு போகிறான், நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத, விடு.
என்னமோ உனக்கு எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாது, அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
விடு விக்ரம், பார்த்துக்கலாம்.
உள்ள போ கண்மணி.
மாமா நான் சொல்ல வர கொஞ்சமாவது கேளுங்க. அவன் சொன்னானா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள்.
நீ பேசாத, அவன் எப்படி இவ்வளோ தூரம் பேசுவான் சொல்லு கண்மணி.
மாமா நான் என்ன சொல்ல வரேன்னு, அவனுக்கும் எனக்கும் ஒரு டீலிங், அதனால தான் அவன் அப்படி சொன்னானே தவிர உண்மையாக எதுவும் இல்லை மாமா. அவன் விளையாட்டுக்கு தான் அப்படியெல்லாம் பேசுகிறான்.
ஓ டீலிங் வேற இருக்கா? அப்புறம் என்ன, இதுவும் சொல்லுவேன் இன்னமும் சொல்லுவேன்.
ப்ளீஸ் மாமா, அவன் பண்ண தப்புக்கு தயவு செஞ்சு என்ன பழி வாங்கிறாதீங்க.
இங்கே பாரு கண்மணி, உன் அப்பனா சொல்லணும்னா எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இல்லை. நீயும் அவனை எனக்கு என்னமோ லவ் பண்ணுவேன்னு தான் தோணுது. அவன் சொல்லும் போது எதுவுமே பேசாம அமைதியா நின்ன பார்த்தியா, அப்பயே தெரிஞ்சிருச்சு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க.
முதல்ல உள்ள போ, பாட்டி வந்திருக்காங்க போ.
பாட்டியா? சொல்லவே இல்லை.
ஆமா, இருக்கிற டென்ஷன்ல இதை வேற ஞாபகம் வச்சுக்கணுமா. உள்ள போய் பாரு போ.
ம் சரி.
இங்க பாரு, உன்னை பேசாம வேற காலேஜ் மாத்திடலான்ட்டு இருக்கேன்.
என்ன மாமா இதுக்கெல்லாம் காலேஜ் மாற்றுவீங்களா? எனக்கு இந்த காலேஜ் தான் பிடிச்சிருக்கு, நான் இதுக்கு தான் போவேன்.
நீ ஏன் போறேன்னு நான் சொல்லட்டுமா?
மாமா நான் விஜய்க்காக ஒன்றும் பேசல, எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கும்.
சரி பார்த்துக்கலாம், போய் பாட்டி இருக்காங்க, போய் பாரு.
சரி மாமா.
எதுவும் சரியா படாதா? கூடி சீக்கிரம் காய் நிறுத்தி இவளை கல்யாணம் பண்ணுற வழியை பார்க்கணும். அதான் பாட்டி வந்திருக்குல, பாட்டிக்கிட்ட அதை இதையும் பேசி ஏதோ ஒரு பழி பண்ணணும். கண்மணி எப்படியே விட்டோம் சரியா வராது. அந்த திமிரு பிடிச்சவன் ரொம்ப தான் வாய் பேசுகிறான். அவனுக்கு ஒரு பிளான் பண்ணணும்.
நம்ம போய் எப்படியாவது இவங்க மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்த போய் சொல்லிடணும். பாவம் அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சோ. அப்பா பண்ணுற எதுவுமே சரியில்லை. போய் இன்னைக்கே உடச்சி உண்மையை சொல்லிடணும். என்னன்னே தெரியல, காலையிலேருந்து ஒரு மாதிரி தலை சுத்தலாவும் வாந்தியாகவும் இருக்கு. இப்படி எப்பயுமே இருந்தது இல்லையே, என்னன்னு தெரில. அவர்கிட்ட வேற சொல்லணும். ஹாஸ்பிட்டல் போய் இல்லைன்னா செக்கப்பாவது பண்ணிட்டு வரணும். எங்கே போனா அந்த அவந்திகா? வீட்டில் அவளையும் காணோம். வேலை வேற கிடக்கு, எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரில. அவ போய் உள்ளே படுத்துருவோம். நம்மளால இனி ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ, வயக்காட்டு போனவர் இன்னும் காணோம். வந்தாருனா தான் கிளம்பணும்.
எனக்கு எப்படியாவது இந்த ஏக்கர் ஃபுல்லாக விதை நல்லா விதைச்சு விட்றணும். அப்போ தான் நாளைக்கு இன்னும் ஒரு வேலைக்கு போக முடியும். இன்னைக்கு இதை செஞ்சு கூலி வாங்கினா தான் நாளைக்கு ஏதாவது செலவுக்காகும். துளசிக்கு வேற மாப்பிள்ளை வீடு வராங்க. செலவு நீ ஏகப்பட்டது இருக்கு. என்ன பண்ண போறோமோ. அகிலா, ஐயா அகிலா. சொல்லுங்க ஐயா. உன்னை பார்க்க தலைவரோட புள்ள வந்திருக்கு, அங்கே போய் பாரு. ம் சரிங்க ஐயா, நான் பார்க்குறேன். என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்காங்க? தெரியல, நீ போய் கேட்டு பாரு. ம் சரிங்க ஐயா, நான் பார்த்துக்கிறேன். ஃபுல்லாக விதை நல்லா விதைச்சுட்டுப்பா, நல்லா மழை வர மாதிரி இருக்கு. நான் முடிச்சிருவேன் ஐயா, கவலைப்படாதீங்க. சரி போய் பார்த்துட்டு வா. ம் சரிங்க ஐயா.
வராரு. அடடா, வேலையில இருந்திருப்பார் போல. நம்ம வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
என்ன என்ன கூப்பிட்டீங்க?
ஆமாங்க, கொஞ்சம் பேசணும். வேலையா இருக்கீங்களா?
கை மட்டும் கழுவிட்டு துணியை மாற்றிட்டு வந்துட்டுமா?
ஆ பரவாயில்லைங்க, நான் வெயிட் பண்ணுறேன், போயிட்டு வாங்க.
சரிங்க, ரெண்டே நிமிஷம்.
ம் சரிங்க.
ஐயோ, நம்ம வேற எப்படியோ வந்துட்டோமே, போய் துணியை மாற்றிட்டு வருவோம்.
சே, வயலில் இறங்கி வேலை செய்யலாம் எவ்வளோ கஷ்டம். எப்படி தான் செய்கிறாங்களோ.
என்னங்க இப்போ சொல்லுங்க, என்ன விஷயம்? என்ன தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, அது வந்து
சொல்லுங்க, பரவாயில்ல. அப்பா ஏதாவது சொல்லிவிட்டாரா? வீட்டில் இருக்குது வேலை இருக்குன்னா சொல்லுங்க, நான் வந்து பார்க்குறேன்.
அப்பா எதுவும் சொல்லிவிடலை, நானாக தான் வந்திருக்கேன். இங்கே வந்திருக்க விஷயம் எங்கள் அப்பா கிட்ட எதுவும் தெரிய வேண்டாம்.
சரி, என்ன விஷயம்னு சொல்லுங்க, வேலை இருக்கு.
ம் நான் சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பிடுறேங்க. நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, அப்பாவும் சித்தியும் வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, என் உயிரை காப்பாற்றினீங்க. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
சரி சொல்லுங்க.
அது வந்து நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா சொல்லியிருந்தாங்கல்ல, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டில் கூட்டிகிட்டு வரதா சொல்லியிருக்காங்க தானே?
ஆமாங்க, நாளை காலையில் பத்து மணிக்கு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு தரகர் சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு தான் வீட்டை வந்து பார்த்துட்டு போனாரு. ஏங்க ஏதாச்சும் பிரச்சனையா?
பிரச்சனை தான். அவர் கூட்டிகிட்டு வர மாப்பிள்ளையை தயவு செஞ்சு உங்கள் தங்கச்சிக்கு கட்டி வச்சிங்கன்னா அவள் வாழ்க்கை அவ்வளோதான்.
என்னங்க சொல்றீங்க? ஏங்க நல்லா தான் பேசிட்டு போனாரு.
இன்னைக்கு பேசுகிறவங்க எல்லாருமே நல்லவங்களா ஆயிட முடியாதுங்க. கண்ணுக்கு முன்னாடி நல்லவங்க மாதிரியும் கண்ணுக்கு அந்தாண்டி பூரா விஷத்தோட தான் இருக்காங்க. நான் சொல்கிறத கேளுங்க. உங்கள் தங்கச்சி அந்த மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சிடாதீங்க. நீங்களே விசாரிச்சு பார்த்து வேணா ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைங்க. அவர் கூட்டிட்டு வர மாப்பிள்ளைக்கு கழுத்தன்ட்டுனா உங்கள் தங்கச்சி கடைசி வரைக்கும் கஷ்டம் தான் படணும்.
எனக்கு புரியல, இதுல என்ன கஷ்டப்படுறதுக்கு இருக்கு? ஏதாவது நீங்க மறைக்கிறீங்களா?
என்னால் எல்லாத்தையும் உடச்சி சொல்ல முடியாதுங்க. நான் சொல்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் தங்கச்சிக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாம், அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி யார்ட்டையும் காட்டிக்காதீங்க. நீங்களே தட்டி கழிச்ச மாதிரி தட்டி கழிச்சிருங்க, சரிங்களாங்க? நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு.
ஏங்க என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டு போங்களேன்.
நான் தான் சொல்கிறேன்ல, அந்த மாப்பிள்ளை நல்லவன் கிடையாது. உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, கடைசி வரைக்கும் கஷ்டம்தான் படுவாவ. உங்கள் தங்கச்சி நல்லா வாழணும்ல, அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க, இவ்வளோ தூரம் சொல்றீங்க, நான் கேட்குறேன். என்ன ஏதுன்னு பார்த்து தட்டி கழிச்சிட்றேன். நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போங்க, நேரம் ஆகிட்டே இருக்கு.
சரிங்கங்க, நான் வரேன். நான் பேசின விஷயம் யாருக்கும் காட்டிக்க வேணாம்.
ம், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க.
என்னவா இருக்கும்? இவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு போனாங்க மெனக்கெட்டு. ம், ஏதோ இதில் விஷயம் இருக்கு, என்னன்னு தான் தெரியல. சரி, அப்புறமா பார்த்துக்குவோம். மொத்தத்தில் இந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்லணும், அதுதான் நடக்குது. கடைசியில் துளசி ஆசைப்பட்ட மாதிரி தான் நடக்கும் போலயே. சரி பார்க்கலாம், வரவன் என்னதான் சொல்கிறான்னு. அதுக்கப்புறம் அவன் வேணுமா வேண்டாமான்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அகிலா. ஐயா சொல்லுங்க ஐயா. என்ன பார்த்து மத்திட்டு நிற்கிற? இப்பதான் வேலையை பார்க்கறேன்னு சொன்னா அதுக்குள்ள இங்க வந்து நின்றுட்ட? இல்லைங்க ஐயா, ஒரே சேரா இருந்ததா அதான் கழுவிட்டு வந்தேன். இதோ இப்போ போய் வேலையை பார்க்குறேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், பண்ணாயிரப்புல வந்து போகுது, என்ன விஷயம்? வீட்டில் வேலை இருக்கிறதா ஐயா சொல்லிவிட்டாராம், அதுக்கு தான் கூப்பிட்டு போறாங்க. வேற ஒன்றும் இல்லை ஐயா. ஓ சரி சரி சரி, நீ போய் வேலையை பாரு. ம் சரிங்க. இதுக்கா துணியை மாத்திட்டு வந்தா அதான் கேட்ட வெளியே இது கிளம்பிட்டு ஒன்று. இல்ல இல்ல, ஒரு மாதிரி ரொம்ப சேரா இருந்தது, அந்த பிள்ளை முன்னாடி எப்படி நின்று பேசுறதா துணியை மாத்திட்டு வந்தேன். சரிப்பா, கொஞ்சம் போ, வரசா வேலை முடி, இருட்டிக்கிட்டு வருது. ம் சரிங்க. ஏதோ ஒரு விஷயம் மட்டும் இருக்குன்னு நல்லா தெரியுது. பண்ணையா இருக்கிறதுல ஊதி வைக்கணும். ரெண்டு பேரும் தனிமையில சந்திச்சு பேசுறதெல்லாம் சரியா படல. சரி, நேரம் கிடைக்கும்போது சொல்லி வைப்போம். சிப்பி இருக்குது முத்தி இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ரசாத்தி. சந்தம் இருக்குது மந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ரசாத்தி. சிப்பி இருக்குது முத்தி இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ரசாத்தி. ஜில்லுமா, என் ஜில்லு என்ன பண்ணிட்டு இருப்பா? ஜில்லுவை வேற பார்க்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஜில்லுமா, ஜில்லுமா,
என்னங்க வந்துட்டீங்களா?
ஜில்லுமா என்னாச்சு? நல்லா தானே இருந்த, என்னாச்சுமா?
இருங்க எந்திரிச்சுக்கிறேன்.
பார்த்து ஜில்லுமா, பார்த்து. ஜில்லுமா என்னாச்சுடா? முகம்லாம் வாடி கிடக்கு, என்னாச்சு ஜில்லு? உடம்புக்கு சரியில்லையா?
என்னங்க ஹாஸ்பிட்டல் போகணுங்க.
எதுக்கு ஜில்லு, என்னாச்சு உடம்புக்கு?
என்னாச்சுன்னா எல்லாம் நீங்கள் பண்ண வேலை தான்.
நான் என்ன ஜில்லுமா பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே. நான் இப்பதான் வெளியே இருந்து வரேன். நீங்க என்ன என்ன சொல்றவ? உடம்புக்கு ஏதாவது பண்ணதுன்னா வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
தெரியாத மாதிரி பேசுறீங்க பார்த்தீங்களா?
ஜில்லுமா நீ என்ன சொல்ல வர எனக்கு ஒன்றும் புரியல, எதுனாலும் விளக்கமா சொல்லு.
ம் நீங்கள் அப்பா ஆக போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜில்லுமா என்ன சொல்ற? ம் அதுவா?
ஆமாங்க, ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணும். ஒரு மாதிரி தலை சுத்தலாவும் வாமிட்டாகவும் இருக்குது. போய் என்னென்னு பார்த்தா தான் தெரியும். எனக்கு எதுவும் கன்ஃபார்மாக தெரியல. இருந்தாலும் இந்த மாதிரி தான் சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும்னு சொல்லுவாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாமா?
ஐயோ ஜில்லு, எனக்கு கையும் இல்லை காலும் இல்லை, நான் அப்பா ஆயிட்டேனா? அதுவும் இன்னொரு டைம்.
இந்த இன்னொரு டைம் அதெல்லாம் பேச்சு இல்லை. என் பிள்ளைக்கு அப்பா நீங்கள் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயோ ஜில்லுமா, அவந்தி கேட்க ஒரு தம்பியோ தங்கச்சியோ வரப்போகுதுன்னு சொல்லு. இதை போய் தான் தங்கி தங்கி சொல்றவளா?
ம் அவந்திகாக்கு ஒன்றும் கிடையாது, இது என் குழந்தை.
அவந்திகா என் பிள்ளை இல்லைன்னா உன் பிள்ளை இல்லையா? அந்த மாதிரி இது நம்ம பிள்ளை. அவந்திகாவுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ வரப்போகுதுன்னு சந்தோஷமா சொல்ல வேண்டியது தானே?
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், அப்புறம் எதுனாலும் முடிவு பண்ணிக்கலாம்.
ஜில்லுமா இப்பயே கிளம்பலாமா?
சரி.
கிளம்பலாம்.
அவந்திகாவை கூப்பிடு, கூட்டிட்டு போலாம்.
அவளை வீட்டில் காணோம், நம்ம மட்டும் போகலாம். அவகிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க.
ஏன் ஜில்லுமா அவந்திகாவை கூட்டிட்டு போவேணான்னு சொல்ற? அவ்வளோ சந்தோஷப்படுவாள்ல சொன்னா.
அவள் சந்தோஷப்பட்டு அஞ்சாறாச்சு, நம்ம கிளம்பலாம் வாங்க. எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல.
சரி ஜில்லுமா, நம்ம போலாம் வா.
ம், சும்மா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. காது காது வச்ச மாதிரி இருக்கட்டும் இந்த விஷயம்.
ஏன் ஜில்லுமா அப்படி சொல்ற?
மூணு மாதம் ஆனங்காட்டி எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம், அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரி ஜில்லுமா, சரி வா கிளம்புவோம்.
ஆ சரிங்க. என்னங்க உங்கள் புள்ள வரா.
எங்க போய் சுத்திட்டு வருது இந்த கழுதா? வராடா, வரட்டு இரு.
ஐயோ, யார் கண்ணில் மாட்டக்கூடாதுன்னு நினச்சனோ கரெக்டாக அவங்க கண்ணே மாட்டிட்டேன்.
அவந்திகா,
அப்பா சொல்லுங்கப்பா. எங்கடி போய் சுற்றிட்டு வர? எங்கே போய் சுற்றிட்டு வர நீ? இல்லை இங்கே தான் இருந்தேன் பக்கத்தில்.
வயசுக்குள்ள ஊடடங்கிருன்னு உனக்கு ஆயிரம் டைம் சொல்லியாச்சு, கேட்கற மாதிரி தெரியல நீ.
அப்பா இல்லைப்பா, பக்கத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காளா, அவளை பார்க்க தான் போனேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா நீ? இப்படி ஊர் சுற்றிட்டு இருக்க? இல்லை சித்தி, பாதி வேலை முடிச்சுட்டு தான் போனேன். சமையல் வேலை மட்டும்தான் இருக்கு, நான் போய் செஞ்சிருவேன் சித்தி. போய் செய்யற வேலையை பாரு போ, நாங்கள் வெளியே போயிட்டு வந்துடுறோம். எங்கே சித்தி? போகிற நேரத்துக்கு எங்கே போகிறேன் எதுக்கு போகிறேன்னு கேட்கக்கூடாதுன்னு உன்ட்ட ஆயிரம் டைம் சொல்லியாச்சு, கேட்க மாட்டல நீ? மன்னிச்சிடுங்க சித்தி, போயிட்டு வாங்க.
இங்க பாரு, வரதுக்குள்ள சித்திக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு வை, சரியா?
ம் சரிங்கப்பா, நான் பண்ணி வச்சிடுறேன். உள்ளே போய் வேலையை பாரு, கதவை லாக் பண்ணிட்டு. ம் சரிங்க சித்தி.
கதவை ஏதாவது தட்டினா திறக்கக்கூடாது, நான் வந்து சத்தம் போட்டா மட்டும்தான் திறக்கணும், புரியுதா அவந்திகா?
ம் சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.
வா ஜில்லுமா கிளம்பலாம்.
ம் வாங்க போகலாம். அப்பாவுக்கு வர வர என்ன சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. வர வர என்கிட்ட பாசமாக பேசலனாலும் பரவாயில்ல, எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காரு. சித்தி அப்பா ரொம்ப திட்டுறாங்க. ரெண்டு பேருமே மாறிட்டாங்க. என்ன ஒரு வேளை பிடிக்கவே இல்லையான்னு தெரில. எதுக்கு தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன்னு தெரில. எங்கேயோ போகிறாங்க, அது கெட்டதுக்கும் திட்டுறாங்க. ச்சே, இனிமேல் நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் இருக்கணும். போய் வேலையை பார்ப்போம். எங்கே போனால் நமக்கு என்ன? நல்லவங்களுக்காக நம்ம வருத்தப்படுறது கரெக்டு. இந்த மாதிரி கெட்டவங்களுக்காக நம்ம வருத்தப்பட்டால் நம்ம கண்ணீர் தான் வேஸ்ட்டாக போகும். நம்ம போய் வேலையை பார்த்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். வேலையை முடிக்கலைன்னா அதுக்கு திட்டுவாங்க. நம்ம பாட்டுக்கு வேலையை முடிப்போம். ரேஷ்மாவை போய் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. போய் ஒரு எட்டு வீட்டில் பார்த்துட்டு வரணும். விஜய் வந்தானா அவனையும் கூட்டிட்டு போலான்னா எங்கே இன்னும் காணோம். என்னதான் பண்றான்?
ஓய் மம்மி, என்ன தனியாக வந்துட்டு இருக்கீங்க?
வாடா வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
என்ன மம்மி எனக்காக காத்துட்டு இருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்கு.
ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்காக அம்மா நோட்டி இருக்கிறத நினப்பு இருக்கிறதுல, அதனால உன் இஷ்டத்துக்கு வருவ போவ, அப்படித்தானே விஜய்?
What mummy, வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன விஷயம்? ஏதோ சொல்லணும்னு இருக்கீங்க, ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வாங்க.
டேய் போய் ரேஷ்மா ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்டா, ரொம்ப நாள் ஆச்சு அவளை பார்த்து.
அங்கெல்லாம் நான் வரல, நீங்க வேணா போறேன்னா போங்க.
ஏண்டா உங்க அக்கா பக்கம் கூட நீ வர மாட்டியா? வா போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமா, அவ அக்கான்னு நீங்க தான் சொல்லிக்கணும். நான் வரலம்மா, என்ன விடுங்க, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், காலேஜ்ல என்ன சொன்னாங்க? இனிமே எனக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமே கால் வரவே வராது, அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
அதான் என்ன பண்ண, காலேஜ்ல இன்னைக்குள்ள விட்டுட்டாங்களா உன்ன?
<laughs> என்ன எப்படி சொல்றீங்க? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல.
என்னடா கட்டடிக்க புதுசா ஏதாவது காரணத்தை தேடுறியா?
ஆனால் இனிமே நான் டெய்லி காலேஜ் போவேன், உங்களுக்கு கட்டடிப்பேங்கிற கவலையே வேண்டாம்.
அப்படியா? என்ன ஆச்சரியமா இருக்கு, மேம் ஏதோ பிடிச்சி திட்டிருப்பாங்க போலயே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒரு விஷயம், அது உங்களுக்கு சொன்னா புரியாது, ஆனா ஒன்று இருக்கு.
என்னடா எவளையாவது பிடிச்சிட்டியா என்ன?
ஆ, என்ன சொன்னீங்க?
ஏமா நீங்க இப்படி உங்க புத்தி போகுது?
வயசு பையன் டெய்லி காலேஜ் போறான்னா இதை தவிர பெருசா வேற என்ன இருக்க போகுது? நீயே சொல்லு.
ஆமாமா, உங்க புத்தி இப்படிதான் போகும். இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
சரி, ஏன் நான் டெய்லி காலேஜ் போவேன்னு சொல்லு.
இப்ப சொன்னா சரியா படாது, நேரம் வரும்போது சொல்றேன். நான் வரல, நீங்க வேணா ரேஷ்மா போய் பாக்கறேன்னா பாத்துட்டு வாங்க. வேணா அப்பா கூட்டிட்டு போங்க.
உங்க அப்பா தான் அவளை ஆஃபீஸ்லேயே பார்க்கறாரு. வீட்டுக்கு கூப்பிட்டா எங்க வர போறாரு? நான் தான் ஒரு எட்டு போய் பார்க்கலான்னு பார்த்தேன், நீ வர மாட்டேங்கிற. கொஞ்சம் வா வேண்டா, ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவான்.
ம், இதை எப்படி நான் நம்புறது?
உனக்காக வெறும் பத்தே நிமிஷத்துல நான் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வந்துடுவேன். வாடா விஜய், போயிட்டு வந்துருவான்.
சரி, அங்க வந்துட்டு அவட்ட என்ன பேசு அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா கிளம்பி வந்துட்டே இருப்பேன். உங்களுக்கொசரம் வரேன்.
ஆ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்பா. நம்ம போய் ரேஷ்மா பார்த்துட்டு வந்துருவோம், சரியா?
நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரியா, போயிட்டு வா. அப்பாடா, ஒரு வழியா அவனை ஒத்துக்க வச்சாச்சு. வந்தானா போயிட்டு வந்துருவோம்.